நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை, கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும். ஆதியாகமம் 22:14. Genesis 22 verse 14. The Lord will provide. அன்பான சகோதர சகோதரிகளே, ஒரு குறிப்பிட்ட காரியம் அல்லது அநேக காரியங்கள் எப்படி முடியுமோ என்று கவலைப்பட்டு கலங்கிக் கொண்டே நாம் இருக்கிறோம் அல்லவா? கர்த்தர் மோரியா மலையிலே ஆபிரகாமின் ஒரே மகனாகிய ஈசாக்கை பலியிடாதபடி எப்படி பார்த்து கொண்டாரோ, அதே போல உங்களுடைய என்னுடைய காரியங்களை கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்வதாக இன்று வாக்கு கொடுக்கிறார். அவருக்கு நன்றி செலுத்துவோம். ஆமன். யெகோவா ஈரே, பரிசுத்த பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம் ஐயா. எங்களை தாழ்த்துகிறோம். எங்கள் நாட்டின் 5 கட்ட தேர்தல் பணிகளை முடித்திருக்கிறோம் ஆண்டவரே. மீதி இருக்கிற 2 கட்ட தேர்தல் பணிகளுக்காக, அதன் பிறகு அவற்றை எண்ணும் பணிகளுக்காக உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீர் இதை பொறுப்பெடுத்து கொண்டீர் என்று எங்களுக்கு வாக்கு கொடுக்கிறீர். நாங்கள் உம்முடைய வசனத்தை விசுவாசிக்கிறோம். உம்முடைய சித்தம் எங்கள் நாட்டில் நடக்கப் போகிற தயவிற்காக நன்றி. எங்கள் கவலைகளெல்லாம் உம் பேரில் வைத்து விடுகிறோம். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமன், ஆமன்.